நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் தினேஷ் மற்றும் ஊர்வசி நடிப்பில் ஜே பேபி மார்ச் 8 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஜாதி கௌரவம்தான் நமக்கு முக்கியம். சீதாவை கமுக்கமா முடிச்சிடுவோம். மரப்பட்டறையில் தனி குடித்தனம், கார்டன் பகுதியில் எலும்பு துண்டுகள், கடலூரை கதறவிட்ட காதல் கணவன். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே அமைந்துள்ளது ஆதி வரகாநந்தம். இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர் 50 வயதான பஞ்சநாதன். இவர் புவனகிரி பகுதியில் உள்ள பெருமாத்தூரில் ஜெராக்ஸ் கடை வைத்துள்ளார். வீடுகளுக்கும் கடைகளுக்கும் தண்ணீர் கேன் சப்ளையும் செய்து வருகிறார். இவரது மகள் சீதாவும் தந்தைக்கு உதவியாக கடையில் வேலை செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 8/7/2014 அன்று தனது மகள் சீதாவை காணவில்லை என கண்டுபிடித்து தருமாறு பஞ்சநாதன் புவனகிரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இவரது புகாரின் பேரில் ஆய்வாளர் ரமேஷ் ராஜ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் பஞ்சநாதன் ஜெராக்ஸ் கடைக்கு எதிரே உள்ள மரக்கடையில் மேல் புவனகிரியைச் சேர்ந்த சரவணன் என்பவர் தச்சு வேலை செய்து வந்துள்ளார். சீதாவுக்கும் எதிர் மரப்பட்டறையில் வேலை செய்து வரும் சரவணனுக்கும் அறிமுகம் ஏற்பட்டு காதலாக மலர்ந்துள்ளது. இந்த தகவல் போலீசாருக்கு கிடைத்ததும் சரவணனை போலீசார் தேடி வந்த நிலையில் அவர் 15/7/2014 அன்று பண்ருட்டி நீதிமன்றத்தில் சரணடைந்தார். சரவணனை கஸ்டடி எடுத்த போலீசார் விசாரணை செய்தனர். விசாரணையில் சீதா பட்டியல் இனத்தைச் சேர்ந்த பெண், சரவணன் மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர். இவர்கள் இருவரும் இரண்டு குடும்பங்களுக்கும் தெரியாமல் கடலூர் சென்று நண்பர்களின் உதவியுடன் திருமணம் செய்துள்ளனர். இதை மறைத்து இருவரும் சரவணன் வேலை செய்யும் மரப்பட்டறையில் கணவன் மனைவியாக அவ்வப்போது சந்தித்து வந்துள்ளனர். காலப்போக்கில் சீதா சரவணனிடம் எத்தனை நாளைக்கு நம் திருமணத்தை பற்றி வெளியே கூறாமல் ரகசியமாக மறைத்து வைக்க முடியும், என்ன உங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்க என்று வற்புறுத்தியுள்ளார். வேறு வழி இல்லாமல் இது குறித்து சரவணன் தனது குடும்பத்தினரிடம் தெரிவித்துள்ளார். அவரது குடும்பத்தினர் ஆதி திராவிடர் இனத்தைச் சேர்ந்த பெண்ணை மருமகளாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மறுத்துள்ளனர். இதுகுறித்து சரவணன் தனது சகோதரி கணவர் வெங்கடேசனிடம் ஆலோசனை கேட்டுள்ளார். அவர் ஜாதி கௌரவம் தான் முக்கியம், எனவே யாருக்கும் தெரியாம சீதாவை தீர்த்து கட்டிடுவோம் என்று கூறியுள்ளார். சரவணன் தாய் செல்வி, சகோதரி சகுந்தலா, வெங்கடேசன் என நால்வரும் ஆலோசனை நடத்தினர். அதன்படி சரவணன் சீதாவிடம் தற்போதைக்கு எங்கள் குடும்பத்தில் உன்னை சேர்த்துக் கொள்ள மறுக்கிறார்கள், எனவே நாம் கொஞ்ச நாள் வெளியூர் சென்று தனி குடித்தனம் இருப்போம், பிறகு வீட்டிற்கு செல்வோம் என்று கூறியுள்ளார். அதை நம்பிய சீதாவை கடந்த 15/6/2014 அன்று சிதம்பரம் அருகே கடவாச்சேரி பகுதியில் வெங்கடேசன் வாட்ச்மேனாக வேலை செய்யும் அட்சயா கார்டனுக்கு அழைத்து சென்று தனி குடித்தனம் வைத்தார்.
2 நாட்கள் அங்கேயே சீதாவுடன் தங்கியிருந்த சரவணன் 17/6/2014 அன்று தனது சகோதரி கணவன் வெங்கடேசன், சகோதரி சகுந்தலா, தாய் செல்வி ஆகியோரை அக்ஷயா கார்டனுக்கு வரவழைத்தார். அன்று இரவு சீதா அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த போது சகுந்தலா, செல்வி இருவரையும் வீட்டுக்கு முன்பு காவலாக நிறுத்திவிட்டு சரவணன், வெங்கடேசன் இருவரும் வீட்டிற்குள் சென்று சீதாவை கழுத்தை நெரித்தும் தலையில் கட்டையால் அடித்தும் கொலை செய்து எரித்து எலும்புகளை கார்டன் பகுதியில் புதைத்துவிட்டு ஊருக்கு வந்துவிட்டனர். இதனை சரவணன் போலீசாரிடம் வாக்குமூலமாக அளித்தார். இதையடுத்து சீதா காணாமல் போன வழக்கை கொலை, கூட்டு சதி, தடயங்களை மறைத்தல், வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் புவனகிரி போலீசார் பதிவு செய்து சரவணன், வெங்கடேசன், சகுந்தலா, செல்வி ஆகிய நால்வரையும் கைது செய்தனர். இந்த வழக்கு கடலூர் SC/ST சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. அரசு தரப்பு வழக்கறிஞர் வனராசு 28 சாட்சியங்களை நீதிபதி உத்தமராஜா முன்பு காவல்துறை உதவியுடன் ஆஜர்படுத்தினார். வழக்கில் சாட்சியங்கள் விசாரணை முடிவடைந்த நிலையில் தீர்ப்பளித்த நீதிபதி உத்தமராஜா சீதாவை கொலை செய்த குற்றத்திற்காக சரவணன், வெங்கடேசன் ஆகிய இருவருக்கும் தலா ஒரு ஆயுள் தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும், கூட்டு சதி திட்டம் தீட்டிய குற்றத்திற்காக தலா ஒரு ஆயுள் தண்டனை 10,000 ரூபாய் அபராதமும், தடயங்களை மறைத்த குற்றத்திற்காக 7 ஆண்டுகள் சிறை தண்டனை 5,000 ரூபாய் அபராதமும், சரவணனின் தாய் செல்வி, சகோதரி சகுந்தலா இருவரும் கொலைக்கு உடந்தையாக இருந்து செயல்பட்டதற்காக தலா ஒரு ஆயுள் தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும், தடயங்களை மறைத்த குற்றத்திற்காக ஒரு ஆயுள் தண்டனை 10,000 ரூபாய் அபராதமும் விதித்தார். இந்த தண்டனையை குற்றவாளிகள் ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என்றும் தனது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கு குறித்து அரசு தரப்பு வழக்கறிஞர் வனராசு, காதல் மனைவியை கொலை செய்யும் அளவுக்கு ஜாதிய உணர்வு இருந்துள்ளது. இந்த தண்டனை காதல் என்ற பெயரால் பெண்களை நம்ப வைத்து ஏமாற்றுபவர்களுக்கு ஒரு பாடமாக அமையும் என்றார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.